திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் அன்பான இனிய வணக்கங்கள் பல. இன்னைக்கு நம்ம ஒரு அருமையான தலைப்புல சிந்தனம் பண்ண இருக்கோம். ரொம்ப வெரி இன்ட்ரெஸ்டிங் டாபிக். பல பேருடைய வாழ்க்கையில விடை தெரியாத ஒரு கேள்விக்கு ஆன்மீகத்துல இருக்கக்கூடிய வழியை நம்ம சொல்ல போறோம். என்னென்று ஜோதிஷம் கேட்க வர்றவா பல பேருக்கிட்ட நான் உங்களுக்கு ராகு தசை நடக்கிறது, இது ஆரம்பிச்சு ஒரு 12 வருஷம் ஆறுது, இந்த 12 வருஷமா ஏதாவது நீங்க கஷ்டமா ஃபீல் பண்றீங்களா, கடன் இருக்கா, நோய் இருக்கா அப்படின்னு கேட்குறோம். சனி தசை நடக்கிறது, மொத்தம் சனி தசை 19 வருஷம், 15 வருஷம் நடந்துருக்கு, இன்னும் ஒரு 4 வருஷம் பாக்கி இருக்கு, இந்த 15 வருஷமா உங்களுக்கு ஏதாவது கஷ்டம் இருக்கா அப்படின்லாம் நம்ம கேட்குறோம். சூரிய தசை நடக்கும் சில பேருக்கு, 6 வருஷம்தான், 4 வருஷம் முடிஞ்சு இன்னும் 2 வருஷம் பாக்கி இருக்கும். அவகிட்ட கேட்போம், இந்த 4 வருஷமா உங்களுக்கு ஏதாவது வியாதியோ எதிர்ப்போ அரசாங்க ரீதியா என்ன ஏதாவது இடையூறோ அரசு அலுவலர்களால் அதிகாரிகளால் இடையூறா ஏதாவது வந்திருக்கா அப்படின்னு கேட்போம். அதுக்கு பெரும்பாலானவ பதில் சொல்றது என்னன்னா, நான் பிறந்ததுலேருந்தே கஷ்டம்தாங்க, நான் பிறந்ததுலேருந்தே போராட்டம் தான், பிறந்ததுலேருந்தே எனக்கு ஏதாவது வியாதி படுத்தின்டே இருக்கு, ஓஞ்ச பாடு இல்லை. இப்படி இருக்கிறவ தானே முதல்ல ஜோதிஷம் பார்க்கவே வருவா. சௌக்கியமா இருக்கிறவா ஜோதிஷம் பார்க்க வருவாளா என்ன? அது ரொம்ப கம்மி. சௌக்கியமா இருக்கிறவா இன்னொரு தொழில் தொடங்கணும்னா வருவா, இல்ல ஆத்துல ஏதாவது கல்யாணம் காட்சி நடக்கணும்னா அதுக்கு ஏதாவது விசாரிக்கிறதுக்கு வருவாளே தவிர பலன் கேட்கறதுக்கு வர வேண்டிய அவசியம் இல்லையோ இல்லையோ அவளுக்கு. அப்ப ஜோதிஷால்கிட்ட வர்றவாளே எதுக்காக வருவானா, ப்ராப்ளம் சால்விங்காக தான் வருவா. அப்போ முதல்ல ஒரு ஜோதிஷர் இவருக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கான்னு தான் ஜாதகத்துல பார்ப்பார். நடப்பு தசா புத்தி என்ன, அது இவருக்கு சாதகமா இருக்கா பாதகமா இருக்கா, பாதகமா இருக்குன்னா எத்தனை வருஷமா இருக்கு, இதுதான் பொதுவா ஜோதிஷருடைய பொதுவான ஒரு அப்ரோச், இப்படித்தான் இருக்கும். ஆனா பெரும்பாலான என்ன பதில் சொல்லுவானா, எனக்கு 35 வருஷமா கஷ்டம்தான், எனக்கு 25 வருஷமா கஷ்டம்தான், எனக்கு பிறந்ததுல இருந்தே கஷ்டம்தான், எனக்கு கல்யாணம் ஆனதுல இருந்தே கஷ்டம்தான், எனக்கு இந்த வீடு வாங்கினதுல இருந்தே கஷ்டம்தான் அப்படின்னு அவ இந்த தசாபுத்திக்கு அப்பாற்பட்டு சில விஷயங்களை சொல்லுவா.
அது காரண காரியமே இல்லாமல் நடக்கக்கூடிய சில கட்டங்கள். அதுக்கு ஜாதகத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்த்தா நல்லா தெரிஞ்சிரும், பாக்யஸ்தானத்தை பார்த்தா நல்லா தெரிஞ்சிரும். இவருக்கு பாக்கியம் இருக்கா இல்லையா, இவருக்கு பூர்வ புண்ணிய ஜென்மாந்திர புண்ணியம் இருக்கா இல்லையா, அதை பொறுத்து தான் நல்ல திசையே ஒருத்தருக்கு நடந்தாலும் நல்லது நடக்கும், இல்லைன்னா கெட்டது நடக்காம இருக்குமே தவிர நல்லது கொடுத்துறாது. ஒரு நல்ல திசை நல்லபடியா நடக்கணும்னா அவளுக்கு பூர்வ புண்ணியம் நல்லா இருக்கணும். கெட்ட திசை ஒருத்தருக்கு நடக்கிறதுனா அது சாதாரணமான கெடுதல்னா பூர்வ புண்ணியம் நன்னா இருந்தா அது கெட்ட திசை கெடுதலா தான் நடக்கும். கெட்ட திசை பூர்வ புண்ணியம் நன்னா இருக்குங்கிறதா நல்லதா மாறிடாது. ஆனா பூர்வ புண்ணியமும் கெட்டு போயிருந்து ஒரு கெட்ட திசை நடந்ததுன்னா ரொம்ப கெடுத்துரும். இதெல்லாம் ஜாதகத்துல இதுக்கெல்லாம் அளவீடே இல்லை. இது இவ்வளவு தூரம் கெடுக்கும், இது இவ்வளவு தூரம் மந்தமா இருக்கும்னு சொல்றதுக்கெல்லாம். அப்ப எனக்கு என்ன வழினே தெரியல, எனக்கோ கஷ்டம் படாத பாடு படுத்துறது அப்படின்னு என்னென்ற ஜோதிஷம் கேட்க வர்றவாளுக்கு நான் சொல்லக்கூடிய முதல் பதில், அதாவது ஜோதிஷத்துக்கு அப்பாற்பட்டு நடக்கக்கூடிய கஷ்டமா இருக்கும் பட்சத்துல அவளுக்கு நான் சொல்லக்கூடிய முதல் சொல்யூஷன் என்னன்னா, திருநெடுங்களம் போயிட்டு வாங்கோ. திருநெடுங்களம் எங்க இருக்குன்னா தஞ்சாவூர் திருச்சி மெயின் ரோட்ல திருவெறும்பூருக்கு பக்கத்தாப்புல 5 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. அந்த திருவெறும்பூர் சுவாமி நெடுங்களநாதர் சுவாமி பேர். நெடுங்களநாதரை போய் பிரார்த்தனை பண்ணுங்கோ. மறையுடையாய் தோளுடையாய் வார்சடை மேல் வளரும் பிறையுடையாய் பிஞ்ஞகனே என்று உன்னை பேசி நல்லால் குறையுடையார் குற்றம் ஓராய் கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. பிரமாதமா பாடியிருக்கார் ஞானசம்பந்த பெருமானார். அற்புதமான பதிகம். ஒவ்வொரு பாடலையும் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. கனைத்து எழுந்த வெந்திரை சூழ் கடலிடை நஞ்சு தன்னை தினைத்தனையாம் இடத்தில் வைத்த திருந்திய தேவ நின்னை மனத்தகத்து ஓர் பாடலாடல் பேணீராப்பகலும் நினைத்தெழுவார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. இப்படி ஒவ்வொரு பாடல்லையும் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே, இடர்களையாய் நெடுங்களம் மேயவனேன்னு பாடியிருக்கார். இந்த பாடல்ல கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. அடியார்கள்ட்ட குறை இருக்கும், உன்னுடைய அடியவர்கள்ட்ட குறை இருக்கும், அவர்கள்லாம் மனுஷால் தானே, நிச்சயமா குறையோட தான் பிறந்திருப்பா. ஆனா உன் அடியவருங்கிற நிறை இருக்கிறதுனால அவருடைய இடரை கலை அப்படின்னு சுவாமி கிட்ட டிமாண்ட் பண்றார் ஞானசம்பந்த பெருமானார். குறையுடையார் குற்றம் ஓராய் கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. பா பெருமானே, நாங்கெல்லாம் மனுஷ பிறவி எடுத்திருக்கோம், எங்களுக்கு குறையோட பிறக்கிறது தான் எங்களுடைய இயல்பே. பசுவின் இயல்பு பாசத்தோடு சேர்ந்திருப்பதுங்கிறது சைவ சித்தாந்தம். பசுவானது பாசத்தை விடுத்து பதியிடம் சேருவதே முக்தி, இது சைவ சித்தாந்தம் சொல்றது. அப்போ பசு என்கிற ஆன்மாவானது பாசம் என்கிற குறையோட தான் பிறக்கிறது. பூமியில பிறக்கறச்சே அவளுக்கு குறை இருக்கு, ஆனால் உன் அடியவருங்கிற நிறை இருப்பதனால அந்த குறையை களையாய். இந்த பாடலை தினமும் பாடணும்னு நான் சொல்றேன். என்னென்ன ஒரு 10 ஆண்டுகளுக்கு முந்தி ஒருத்தர் ஜோதிஷம் கேட்க வந்தப்போ தொண்டையில வந்து அவருக்கு புற்றுநோய் வந்துடுத்து. நான் வந்து காமாட்சி ஹாஸ்பிட்டல்ல சென்னையில போய் பாக்குறேன். அவரை பார்த்தா ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கார். அப்போ என்னுடைய கூட இருக்கக்கூடிய மற்ற என்னுடைய நண்பர்கள்ட்ட சொல்லி இவருக்காக கனைத்து எழுந்த வெந்திரை சோழ் கடலிடை நஞ்சுதன்னை தினைத்தனையாமிடற்றில் வைத்த திருந்திய தேவ நின்னை மனத்தகத்து ஓர் பாடலாடல் பேணுகிறாப்பகலும் நினைத்தெழுவார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. இந்த பாடலை இன்னைக்கு ராத்திரிக்கு முழுக்க பாடணும்னு சொன்னேன். மறுநாள் காலையில அவருக்கு ரேடியோ தெரப்பி கொடுத்து கியூர் ஆகி அதுக்கப்புறம் 6 வருஷம் இருந்தார் அவர். அவ்வளவு சத்தியமான பாடல் இந்த பாடல். இந்த பாடலை நாம் அனுதினமும் பாராயணம் செய்து நமக்கு வரக்கூடிய எந்த விதமான இடரா இருந்தாலும், எந்த விதமான இடராக இருந்தாலும் அதனை களைந்து ஆனந்தமாக வாழ்வோமாக. அதற்காக நான் அந்த பெருமானார் நெடுங்களநாதரையும் எல்லாம் வல்ல சிவகாம சுந்தரி சமேத ஆனந்த நடராஜ ராஜமூர்த்தியினுடைய அருளையும் நானும் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம். ஹரே கிருஷ்ணா.